ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், 1860வது இலக்கம். லா தஜஅலு புயூதக்கும் மகாபிர, உங்கள் வீடுகளை கபர்களாக கபிரிஸ்தானங்களாக நீங்கள் மாற்ற வேண்டாம். உங்கள் வீடுகளை கபிரிஸ்தானங்களாக மாற்ற வேண்டாம். உண்மையிலேயே பெண்கள் வீட்டில் தொழுகிற பழக்கம், தொழுகிறவங்க இல்லைன்னு வைங்களேன், பெண்கள் வீட்டில் தொழுகிறா இல்லைன்னு வைங்களேன், அந்த வீடு இன்றைக்கு எப்படி தெரியுமா இருக்கும்? அங்க விபச்சாரம் நடக்கும், கோயில் மணி ஓசை கேட்கும், சேர்ச்சுகள்கிட்ட ஓசை கேட்கும். என்னது எல்லாம் டிவி. அதான் சொல்றேன், இவ்வளவு டிவிக்குள்ள நடக்கும் தானே, அதை வீட்டுக்குள்ள வச்சிருந்தா எல்லாம் நடக்கிற மாதிரி தானே. அது வீட்டுக்குள்ள விபச்சாரம் வேணுமா, இந்து கோயில்கிட்ட ஓசை வேணுமா, கிறிஸ்தவ ஆலய ஓசைகள் வேணுமா, எல்லாம் கேட்டு பணம் வேணுமா, எல்லாம் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கும். தொழுகை மட்டும் என்ன செய்யாது, இருக்காது. மனைவியும் தொழலைன்னு வைங்க, தொழுகை மட்டும் அந்த வீட்டுல என்ன செய்யாது, இருக்காது. அப்ப ஒரு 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 நிம்மதியான ஒரு ஊடா என்ன செய்யாது, அது இருக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அதாவது மரணித்தவரை அடக்குகின்ற கபிரிஸ்தானங்களாக உங்கள் வீடுகளை நீங்கள் மாற்ற வேண்டாம். இன்ன ஷைத்தான யன்ஃபிரு மினல் பைத்தில்லதி துக்ரஉ ஃபீஹி சூரத்துல் பக்கரா. சூரத்துல் பக்கரா ஓதப்படுகின்ற வீடுகளில் இருந்து ஷைத்தான் விரண்டு ஓடுகிறான். சூரத்துல் பக்கரா ஓதப்படுகின்ற வீடுகளிலிருந்து ஷைத்தான் விரண்டு ஓடுகிறான். சூரத்துல் பக்கரா ஓதப்படுகின்ற வீடுனா என்ன? ஒரு ஒரு நாளும் சூரத்துல் பக்கரா ஒரு அப்படியே ஓதி முடிக்கணும் அர்த்தமா? இல்ல, அப்படி அர்த்தம் இல்ல. சூரத்துல் பக்கரா ஓதப்படுகின்ற வீடு என்றா சூரத்துல் பக்கரா ஓதப்படுகின்ற வளமா அந்த வீட்டுல இருக்கணும். விளங்கிட்டா? ஒவ்வொரு நாளும் சூரத்துல் பக்ராவே ஓதிக்கணும் அர்த்தமும் இல்ல. சூரத்துல் பக்ரா இன்றைக்கு ஆரம்பிச்சு இன்றைக்கு ஒரு ஒரு என்னது ஒரு 5-6 ஐனை ஓதிட்டு, நாளைக்கு ஒரு 5-6 ஐனை ஓதிட்டு, மறுபடி திருப்பி முடிஞ்சோடனே மறுபடி ஃபர்ஸ்ட்ல இந்த சூரத்துல் பக்ராவே ஓட்டணும்னு இல்லை. அர்த்தம் என்ன தெரியுமா? சூரத்துல் பக்ரா ஒரு வளமையா அந்த ஊர்ல மாறணும். குர்ஆன் ஓதினாலும் சூரத்துல் பக்ரா ஒரு வளமையா நடத்த பிடிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு பக்கத்தை ஓதுறது, அப்புறம் வேற சூரத்து ஓதுறது, மறுநாள் 3 நாள் இன்னொரு சூரத்துல் பக்ரா இன்னொரு பக்கத்தை ஓதுறது, வேற சூரத். இப்படி சூரத்துல் பக்ரா இந்த வீட்டுல கூட ஓதப்படுது. உதாரணத்துக்கு சொல்றேன்னா, டிவி ஒரு வீட்டுல டெய்லி போடப்படும். ஆனா இந்த வீட்டுல டெய்லி நாடகம் போடப்படுதுன்னு ஸ்பெஷலா வழங்குமா இல்லையா? டிவி போடுகிறார்கள் என்பதை விட நாடகம் போடுவாங்களே ஸ்பெஷலா வழங்கும். அது மாதிரி சூரத்துல் பக்ரா வழங்கணும். குர்ஆன் இந்த வீட்டுல ஓதப்படுதான், ஆனா பக்ரா ஓதுற மாதிரி இருக்குதே என்று வழங்கணும். அப்ப அப்படி சொன்னா தான் வழங்கும், ரைட்டா? அதனால சூரத்தை எப்படி நம்ம வந்து டிவி என்னதான் பார்த்துட்டு இருந்தாலும் உங்களோட வீட்டுல கூடுதலா நாடகம் தான் போகுதுன்னு விளங்குற அளவுக்கு என்ன செய்யும், அந்த டோன் எல்லாம் இருக்கும். அது மாதிரி அந்த ஃபித்னாவை அங்கே விட்டுட்டு இபாதத்துல சூரத்துல் பக்ராவை நம்ம குர்ஆன் இந்த வீட்டுல ஓதப்படுது என்பதை போல ஸ்பெஷலா பக்ரா இந்த வீட்டுல ஓதப்படுதுன்னு வழங்கணும். இதுல வந்து கொஞ்சம் சோம்பல் வந்தா என்ன செய்யறது தெரியுமா? சுதேச சோதர சூரத்துல் பக்ரா கசரை கொண்டு போட்டுரு, போட்டு அவங்க வேற வேலை, அந்த கசரை போட்டுட்டு அவர்கள் வேற வேலை. சூரத்துல் பக்ரா சுதேச ஓதிட்டார் தானே, அவர் வேற வேலை, அவ்வளவுதான். அவர் எங்க விட்டாரு எங்க முடிச்சாரு உண்மையே தெரியாது. இந்த இதுவும் பிழை. சூரத்துல் பக்ரா சுதேச ஓதி பிரயோஜனம் இல்லை. சுதேஷ் அப்படி பக்ரா அவர் ஓதுறாருன்னா நீங்க கேட்டுட்டு இருந்தா பிரயோஜனம் இல்லை.
வீட்டுல வச்சுட்டு நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க. வணங்கிட்டா கேட்கறதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. பேப்பரையும் கையில வச்சுட்டு கேட்கறது இல்ல. கொஞ்சம் பேர் பேப்பரையும் பார்த்துட்டு கிராத் கேட்கிறாரா விளங்கிட்டா அந்த அதுவும் பிள்ளை. நீ கிராத் கேட்கிறன்னா அதுல அப்படி இருக்கணும், அதுல இருக்கிற அமைப்புல இருக்கணும். இல்லையா நீ ஓதணும். அதை ஒரு சைட்ல இயங்கிக்கண்டு நீ சூரத்துல் பக்ரா ஓதுற நிலைமை வரப்படாது. ஏன்னா இந்த ஒரு ஹதீஸை வச்சு அவ்வளவு டெவலப்மெண்ட் நடந்துருக்கு இன்றைக்கு. இந்த ஒரு ஹதீஸை வச்சு இப்படியான அத்தனை நடைமுறை நடக்குது. சூரத்துல் பக்ரா காலையிலையும் போட்டுற கெசட், நைட்லையும் போட்டுறது, நாடகம் போற மாதிரி போறது, போக வேண்டிய எல்லா பித்தனாவும் போறது. ஆனா சூரத்துல் பக்ரா கெசட்ல போகும். இந்த அமைப்பு பிழை. சூரத்துல் பக்ரா எங்களோட உள்ளத்துக்கு எடுத்து டெய்லி எங்களால முடிஞ்ச அளவுக்குரிய பகுதிகளை நாங்கள் என்ன செய்யறோம், வீட்டில் போதினால் அந்த வீடுகளை விட்டு சைத்தான் வெருண்டு ஓடுகிறான். சைத்தான் வெருண்டு ஓடுற வீட்டுல சண்டை வராது, பிரச்சனை வராது, ஃபித்னா வராது, சந்தேகங்கள் வராது, மார்க்கத்துக்கு முரணான அம்சங்கள் வராது, பரக்கத்திருக்கும். ஆனா சைத்தான் வெருண்டோடாத வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை. ஏன்னா அவன் இருக்கிறான் தானே, அவன் இருக்கும் வரைக்கும் அத்தனைக்கும் அவன் காரணமாக இருந்து கொண்டே இருப்பான். சும்மா பிரச்சனை வரும். என்னத்துக்கு பிரச்சனை வந்து வெளியே பேத்தி யோசிச்சு பார்த்தா இன்னும் ஒரு சப்ஜெக்டும் இல்லை, சும்மா சண்டை பிடிச்சிட்டு வந்திருப்போம். அந்த அப்படித்தான் சைத்தானுடைய ஏற்பாடு அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. யுஎஸ்பி சுபி சுதூரின்னாஸ், சும்மா சந்தேகத்தை ஏற்படுத்துவான். ஒரு 100 ரூபாய் இங்கே வச்சோமே காணலையே அப்படின்னு சும்மா மனைவியில் ஒரு சந்தேகம் வரும். வணக்கிட்டா அவர் சண்டை வரும். அப்புறம் பார்த்தா பொக்கெட்ல இருக்கும். உதாரணத்துக்கு போட்டு இதுக்கு பேத்து நான் சண்டை பிடிச்சி வரும். இப்படியெல்லாம் சும்மா என்ன செய்யும், சண்டை வர ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு என்னதுக்கிட்டே வழங்காது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க சூரத்துல் பக்ரா போயிட்டு வாங்க, சைத்தான் அந்த வீட்டை விட்டு என்ன செய்வான், வெருண்டோடுகிறான் என்று சொன்னாங்க.
சஹீஹ் முஸ்லிமிலே
உல சஹியான புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய செய்திகள் 1913வது இலக்கத்திலே வரக்கூடிய செய்தி. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், பைனமா ஜிப்ரீலுன், இந்த ஹதீஸை கேட்டு பாருங்க. பைனமா ஜிப்ரீல் காயிதுன் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பக்கத்துல இருந்து கொண்டிருக்கிறார், அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் சமிஅ நகீலன் மின் ஃபௌகிஹி, ஒரு சவுண்ட் ஒன்று மேலே கேக்குது, ஒரு ஒட்டையிற சவுண்ட் ஒன்று என்ன செய்யுது, மேலே கேக்குது. ஃபரஃபஅ ரஅஸஹு, இப்படி தலையை மேலுக்கு பார்க்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதுல வரல, மேலுக்கு பார்க்கறாங்க. ஃபகால ஹாதா பாபு மினஸ் ஸமா, அவர் ஜிப்ரீலா தான் இருக்கணும். இது ஹாதா பாபு மினஸ் ஸமா, இது வானத்தில் இருக்கிற ஒரு கதவு, வானத்தில் இருக்கின்ற ஒரு கதவு. ஃபுத்திஹல் யௌம், இன்றைய தினம் திறக்கப்பட்டிருக்கிறது. லம் யுஃப்தஹ் கத்துன் இல்லல் யௌம, இன்று தவிர இதற்கு முன்னால் அது திறக்கப்படவே இல்லை. வானத்துக்கு நிறைய கதவு இருக்குது, அதுல ஒரு கதவு திறக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு தவிர இந்த கதவு திறக்கப்படவே இல்லை, இந்த கதவு திறக்கப்படவே இல்லை என்று சொல்லிட்டு சொல்றாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஃபனஸல மின்ஹு மலக்குன், ஒரு மலக்கு இறங்கி வரார். அதுல இருந்து அங்கிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இங்கே இருக்கிறாரு, இன்னொரு மலக்கு வராரு. ஃபகால, இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, ஹாதா மலக்குன் நஸல இலல் அர்லி, இது ஒரு மலக்கு பூமிக்கு இறங்கி இருக்கிறார். லம் யன்சில் கத்துன் இல்லல் யௌம, இன்றைய தினம் தவிர வேற எந்த தினத்திலும் அவர் இந்த பூமிக்கு வரவில்லை. இந்த பூமிக்கு இன்றைய இந்த தினத்தில் தவிர வேற எந்த தினத்திலும் வரவில்லை. அவ வந்து ஃபஸல்லம வகால, ரசூலுல்லாஹ்களை பார்த்து சலாம் சொல்லிவிட்டு அவர் சொன்னார், அப்ஷிர் பி நூரைனி ஊதீதஹுமா, அப்ஷிர் பி நூரைனி ஊதீதஹுமா லம் யுத்தஹுமா நபியுன் கப்லக. உங்களுக்கு ரெண்டு ஒளி கிடைச்சிருக்கு நபியே, நன்மாராயம் கூறுகிறேன், சந்தோஷப்படுங்கள், சுபசோபனம், உங்களுக்கு ரெண்டு ஒளி கிடைத்திருக்கிறது. இதற்கு முன்னால் எந்த நபிக்கும் அப்படி ஒரு ஒளி, அந்த அளவுல ஒரு ஒளி உள்ள விஷயம் கொடுக்கப்படவில்லை. ஃபாத்திஹத்துல் கிதாப் வ ஹவாத்திமு சூரத்துல் பக்கரா, சூரத்துல் ஃபாத்திஹாவும் சூரத்துல் பக்கராவில் வரக்கூடிய கடைசி இரண்டு சூர வசனங்களும் இந்த ஒளி போன்று ரெண்டு ஒளி இதற்கு முன்னால் எந்த நபிக்கும் கொடுக்கப்படவில்லை. அப்படின்னா அதுல அவ்வளவு சக்தி மிக்க ஆற்றல் மிக்க தன்மைகள் அதில் இருக்கின்ற அர்த்தம். இதுக்கு முன்னால் எந்த நபிக்கும் அது போன்ற ஒன்று அல்லாஹ்வுடைய வசனங்கள் தான், அதுக்கு ஒரு பவர் இருக்குமே, இதுல உள்ள பவர் மாதிரி எந்த பவரும் என்னது இதற்கு முன்னால எந்த நபிக்கும் கொடுக்கப்படவில்லை. நன்மாராயம் கூறுங்கள் என்று அந்த நபி அவர் அந்த மலக்கு சொல்லிவிட்டு சொல்கிறார், லன் தக்ர அபி ஹர்ஃபின் மின் ஹுமா இல்லா ஊதீதஹு. அதிலே அந்த சூராவை ஓதுகின்ற எண்ணத்தில் நீங்கள் அதில் ஒன்றை ஓதினாலும் அந்த ஒளி கிடைக்கும். ஒரு எழுத்தை ஓதினாலும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும்னு எடுக்கிறீங்க, அல் என்றுட்டு போயிட்டு ஏதோ வேற வேற நின்று போயிட்டீங்க, உங்களுக்கு அந்த ஒளி கிடைக்கும் என்று சொல்றான். அப்படி ஓதினீங்கன்னா உங்களுக்கு ஓத நினைச்சுக்கண்டு சும்மா அல்லன்றதல்ல, ஓத நினைத்து கொண்ட எண்ணத்தில் அல் என்றால் அல்ஹம்துன்னு சொல்லிட்டு என்னது ஏதோ வேலை டக்கு நிப்பட்டுட்டீங்கன்னு வைங்க, உங்களுக்கு அது என்ன செய்யும், அந்த ஒளி கிடைக்கும். அதாவது அதுல நீங்க ஒரு ஹர்ஃபை ஓதினாலும் அது உங்களை இல்லா ஊத்தித்தகு உங்களுக்கு கிடைக்கும் என்ற செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே 1913 இலக்கத்திலே பதியப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அப்படி என்றால் சூரத்துல் பக்கராவை பற்றி இவ்வளவு சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அதிலே வரக்கூடிய இந்த இரண்டு அந்த கடைசி வசனங்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் கற்பனை பண்ண வேண்டிய விஷயம், இந்த சூரத்துல் பக்கரா என்பது எங்களுக்கு சிறப்புகளையும் அதே போன்று ஒளிகளையும் தரக்கூடிய ஒரு சூரா. நாளை மறுமையில் எங்களுக்கு சார்பாக விவாதம் செய்யக்கூடிய ஒரு சூரா. இந்த சூரத்துல் பக்கராவிலே அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு இருக்கின்ற சக்தி மற்ற சூறாக்களுக்கு சொல்லப்படவில்லை. இந்த அல்லாஹ்வுடைய வார்த்தை தானே, அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுடைய வார்த்தைக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு சக்தி இருக்கும் தானே, ஒவ்வொன்றுக்கும் ஒரு சக்தி இருக்கும். இது அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு சூரத்துல் பக்கராவிலே உள்ள சக்தி போன்று வேறு இல்லை. அந்த அளவுக்கு சக்தியும் ஒளியும் பரக்கத்தும் மிக்க ஒரு சூரா தான் சூரத்துல் பக்கரா. ஆக சகோதரர்களே, இந்த சூரத்துல் பக்கராவுடைய கருத்துக்களை விளங்கி, அவனுடைய அர்த்தங்களை விளங்கி, அதை இயன்றளவுக்கு ஓதி, இயன்றளவு எங்கள் வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தி எங்கள் வாழ்க்கையோடு தொடர்படக்கூடிய ஒரு சூறாவாக அதை மாற்றுவதில் நாங்கள் ஒரு பிரயச்சித்தனம் எடுப்போமாக என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லா வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.